ஹே காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் இன்றைக்கி மூணு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு கோலம் போட்டு விளக்கும் ஏற்றியாச்சு. நாலரை மணிக்கு என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சிடுச்சு. இப்போ கோவிலுக்கு போகலாமா? இந்த கோவிலில் பெருமாளும் ஆண்டாளம்மாவும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா மார்கழி மாதமும் பஜனை நடக்கும். நானும் எல்லா வருஷமும் இங்கே கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்றது பழக்கம். இந்த வருஷமும் நான் நல்லபடியாக வந்திருக்கு. விளக்கும் ஏற்றியாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி கோவிலுக்கு வர்றது ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த கிளைமேட்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வெண்பொங்கலும் சுண்டலும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் தைப்பூச விரதமும் இருக்கிறதுனால நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் இன்றைக்கி இது முதல் நாள். நான் போன வருஷம் வெற்றிலை தீபம் போட்டு தான் இந்த விரதத்தை ஆரம்பித்தேன். அதனால் இந்த வருஷமும் டெய்லி வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிலை தீபம் போட்டு தான் ஆரம்பித்தேன். விளக்கெல்லாம் ஏற்றி முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி குங்குமம் மஞ்சள் வச்சாச்சு. பூவும் அலங்காரமும் செஞ்சாச்சு. நான் லாஸ்ட் இயரும் இந்த விரதம் இருந்திருக்கேன், நாற்பத்தெட்டு நாள் விரதம். இது என்னுடைய இரண்டாவது வருஷம் விரதம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் காலையிலே இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்ப நான் இந்த தைப்பூச விரதத்தை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நாளையிலேருந்து நான் வெற்றிலை தீபம் போட்டுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்பவே இதையும் சேர்த்து பண்ணிவிடுவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறப்பவே நான் பிரம்ம முகூர்த்த பூஜையிலே பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்றதுனால ரொம்ப கோவிலுக்கு போகணுன்றதுனால எனக்கு டைம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. அதனால் வந்து இந்த தைப்பூச விரதத்தை ஸ்டார்ட் பண்ணேன். நான் இன்றைக்கி முதல் நாள்ன்றதுனால கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் மட்டுமே பாராயணம் பண்ணேன். அதுக்கப் அதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சு தீபதூப ஆராதனையும் பண்ணியாச்சு. உங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறுன்ற நம்பிக்கையோடு நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.